மலேசிய கலைத்துறையை பொறுத்தமட்டில் தவிர்க்க முடியாத ஓர் ஆளுமை NANDU RAMESH. தோற்ற பொலிவும் பேச்சில் லாவகமும் உடல் மொழியும் பார்ப்போரை சுண்டி இழுக்கும் தன்மை வாய்ந்தவை. 1990ஆம் ஆண்டில் தொடங்கிய இவரது கலைப்பயணம் இந்த ஆண்டோடு 35 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. முதன் முதலாக நாட்டின் பிரபல இயக்குனர் விஜயசிங்கம் தயாரிப்பில் கரையோர அலைகள் என்ற தொலைக்காட்சி நாடகத்தில்தான் முகம் காட்டினார். பிறகு முழு திரைப்படம் என்று சொல்லும் பொழுது நான் ஒரு மலேசியன் என்ற மலேசிய திரைப்படத்தில் நடித்து புகழ் பெறலானார். அப்பொழுதே 35 mm பிலிமில் நடித்த பெருமை நண்டு ரமேஷுக்கு உண்டு. அதன் பிறகு நிறைய மேடை நாடகங்கள், மலாய் திரைப்படங்கள், மலாய் நாடகங்கள் என இவர் கால் பதியாத இடமே இல்லை எனலாம். சுகன் பஞ்சாட்சரம் அவர்களின் தயாரிப்பில் தொலைக்காட்சி நாடகத்தில் இவர் பலவற்றிலும் நடித்திருக்கின்றார். இது அவருக்கு தனித்துவமான அடையாளத்தை பெற்று தந்தது. பிறகு MS கலையின் தயாரிப்பில் தொலைக்காட்சி நாடகத்தோடு மேடை படைப்பிலும் இடம்பெற்றார். ஒருமுறை MSK production மற்றும் நண்டு ரமேஷ் கூட்டணியில் இருவரும் இணைந்து ஒரு தயாரிப்பில் ஈடுபட்டார்கள். அது கொஞ்சம் நடிங்க சார் என்ற தலைப்பில் அடங்கிய நகைச்சுவை ஒளிநாடா.
என்னது கதாநாயகன் மாத்துறதா சார்? என்ன சார் அப்பப்ப பொசுக்கு பொசுக்குன்னு எல்லாத்தையும் மாத்துறீங்க. இந்த கதாநாயகன் நான் வச்சு 25 சீனுக்கு மேல எடுத்துட்டேன் சார்.
இன்னொரு 25 எடுத்துக்கியா, அப்படியே ஓரமா தள்ளி விட்டுரு. ஏன்னா நான் அர்ஜுன் மகளை இறக்குறேன்.
என்னது அர்ஜுன் மகளா?
சார் வந்துச்சு சார், அங்க பாருங்க.
அர்ஜுன் மகளா வந்துருச்சா? யோ என்னய்யா இது, அர்ஜுன் மகளை வரேன்னு சொன்னா என்னமோ அர்ஜுன் குடும்பத்தையே கூட்டிட்டு வருது.
இது மக்கள் மத்தியில் தனித்த பெரும் புகழை ஈட்டித் தந்தது. மற்றும் ஒரு நகைச்சுவை கலைஞரான கானாவின் தயாரிப்பிலும் பலவற்றில் இடம்பெற்றுள்ளார். கானாவின் தயாரிப்பில் மட்டும் சுமார் 15 படங்கள் வரை நடித்திருக்கின்றார். ஹலோ யார் பேசுறது தொடங்கி கம்போங் கத்துவா வரை நமது கானா அவர்களின் தயாரிப்பில் நண்டு ரமேஷ் பலமுறை இடம்பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 1996ஆம் ஆண்டு 2 முறை தமிழகத்திற்கு செல்ல வேண்டிய சூழல் உருவானது. முதற்கட்டமாக ஜூன் 1996 இந்திய கலை பயணத்தின் போது அவருக்கு VGP உரிமையாளர் கலைச்செம்மல் விருது வழங்கி சிறப்பித்தார். அதே ஆண்டு 1996 டிசம்பர் மாதத்தில் சென்ற பொழுது நமது தமிழக முதல்வர் MK Stalin அவர்களின் கையால் விருதும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டிருக்கின்றார் நண்டு ரமேஷ் அவர்கள். அன்றும் இன்றும் என்றும் மக்கள் மனங்களில் நிரந்தர இடம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற நண்டு ரமேஷ் அவர்களுடைய கலை தொண்டும் கலை பயணமும் நீடு நிலை பெற்று வாழ நாமும் வாழ்த்துவோம்.